ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு ஆண்டின் தொடக்கம் வந்து நமக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் நம்ம வந்து நினைப்போம். புத்தாண்டில் நம்ம வந்து வாங்கக்கூடிய பொருட்கள், நம்ம செய்யும் செயல்களுக்கு கூட பலன்கள் இருக்குது. ஜனவரி ஒன்றாம் தேதி நம்ம வாங்கக்கூடாத பொருட்கள் என்னென்ன, அந்த பொருட்களை வாங்கினா அது ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள் என்னென்னங்கிறத இந்த பதிவில் பார்த்துக்கலாம். பொதுவாகவே நம்ம வந்து வெள்ளிக்கிழமையில கடன் வாங்க கடன் வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நம்ம புதிய ஆண்டுலேயும் நம்ம வந்து எக்காரணத்து கொண்டும் யாருக்கும் நம்ம கடனாக பணத்தை கொடுக்கக்கூடாது. பணம் வந்து உங்கள் கையிலிருந்து வீணாக விரயமாகக்கூடாது. அதே போல் அவசர தேவைக்கு கூட நகைகளை இந்த நாளில் அடமானம் வைக்கக்கூடாது. இதுவும் ஒரு கடன் போல தான். நல்ல நாட்களில், விசேஷமான நாட்களில் வாங்கக்கூடாத ஒரு இன்னொரு பொருள் வந்து எண்ணெய் தான். எ எண்ணெயை வந்து புத்தாண்டு அன்னைக்கு நம்ம வாங்கக்கூடாது, அதை தவிர்த்துக்கலாம். எண்ணெய் தானம் செய்யணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து எண்ணெய் வந்து தானம் செய்யலாம், அது தவறில்லை. இரும்பு பொருட்கள், கூர்மையான ஆயுதங்கள் இதெல்லாம் வந்து நம்ம வீட்டிற்கு வாங்குவதை தவிர்த்துக்கலாம். கத்தி, அரிவாள், அரிவாள் மனை, கடப்பாரை, நகைவெட்டி, மண்வெட்டி, இந்த மாதிரி வெட்டக்கூடிய எந்த வகையான ஆயுதங்களையும் இந்த நாளில் வாங்குறத தவிர்த்துக்கணும். கூர்மையான ஆயுதங்கள் எதிர்மறை ஆற்றல்களை வந்து ஈர்க்கக்கூடியதுங்கிறதுனால தான் புதிய ஆண்டின் துவக்கத்தில் இதை வாங்குறது நல்லதில்லை. உடல்நல குறைபாடு இருக்கிறவங்க, அடிக்கடி மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்றவங்க, மருந்து தீர்ந்து போகிற நிலையில் நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கலாம். ஆனால் புதிய ஆண்டின் தொடக்கத்தில் ஒருபோதும் மருந்து மாத்திரைகளை வாங்க வேண்டாம். ரொம்ப உடம்பு முடியல, இல்லை சுகருக்குன்னு மாத்திரை சாப்பிடுவாங்க, பிபி இந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் சாப்பிடுவாங்க, திடீர்னு மாத்திரை தீர்ந்து போயிருக்கும், அதெல்லாம் வாங்கலாம். ஆனால் பொதுவாக வந்து மருந்து மாத்திரைகள் எல்லாம் வாங்குவதை ஆண்டின் தொடக்கத்தில் வாங்குறத தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வீட்டில் வந்து மிளகாய் பொடி வந்து தீர்ந்து போயிருக்கும், குழம்பு மிளகாய் தூள் காலியாக இருக்கும், அந்த நாளில் மிளகாயை போட்டு மிஷினில் வறுத்து எடுத்து எடுத்துக்கிட்டு வரக்கூடாது. நெடி எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் அந்த நாளில் நம்ம வந்து இந்த நாளில் தவிர்த்துக்கிறது நல்லது. இது வந்து நமக்கு தேவை அப்படின்னாக்கா புத்தாண்டு முடிஞ்சதும் மறுநாள் வேணால் நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். இதை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் அரைப்பதை தவிர்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தா பாகக்காய். பாகக்காய் வந்து வாங்குறத நம்ம தவிர்த்துக்கணும். இன்றைய சமையலில் வந்து பாவக்காயை நம்ம சேர்த்துக்காம இருக்கிறது நல்லது. இன்றைய சமையலில் பாகக்காய், இது போன்ற கசப்பான பொருட்கள், அதிக காரம் உள்ள பொருட்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. புத்தாண்டு மட்டும் இல்லாமல் உங்களுடைய எல்லா ஸ்பெஷல் நாட்கள்லையுமே இந்த ஒரு விஷயத்த நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு வாங்க. நிச்சயமாக வந்து உங்களுக்கு வறுமைங்கிறது வராது. நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூட நமக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தும். மிகப்பெரிய அளவில் நமக்கு நம் வாழ்க்கையே வந்து புரட்டி போடக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து மாற்றிக்கிட்டோம் அப்படின்னாலே நிச்சயமாக நமக்கு புது வருடம் நல்ல ஒரு வருடமாக அமையும். இந்த விஷயங்கள் எல்லாம் தவிர்த்துக்கோங்க. நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.